ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை கடைசி ஆடி வெள்ளியில் அற்புதம் ஒன்று உனக்கு நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. ஒரு பிரச்சனை உன்னை அப்படியே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறது. மிகவும் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகமாக இருந்ததால் உன் முகம் அதை காட்டிக் கொடுத்து விடுகிறது. அதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். இவை எல்லாவற்றையும் விரைவில் சரியாக்கி விடுவேன் என் செல்லமே. இரண்டு கைகளையும் கூப்பி என்னை மனதார வழிபடுகிறார்களோ அவரை போய் நான் நிச்சயமாக சரணடைந்து விடுவேன். அவர் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நான் அவரை போய் அடைந்து பாதுகாப்பேன். நீ கஷ்டத்திலும் கவலையிலும் <clears throat> என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நல்லதே நடக்கப் போகிறது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் என் நாமத்தையே ஜெபித்து கொண்டே இருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறாய். அதுவே உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கும், சுகமான வாழ்க்கையையும் கொடுக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்வையும் கொடுக்கும். ஆகவே உன் குறிக்கோளை வெற்றி அடைய செய்யும். உன் இலக்கை முழுமையாக அடைய நிச்சயமாக அது துணை புரியும். மொத்தத்தில் சாய்பாபாவின் ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதாக நீயே நிச்சயமாக உணருவாய். பிறகு பாரேன், உனக்கானது நடக்கும், நல்லதாகத்தான் நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் வழி நடத்தி காப்பேன் என் செல்லமே. என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் உன்னுள் இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே எதற்கும் கலங்காதே, எதற்கும் கவலைப்படாதே. விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். என் செல்ல பிள்ளையின் சோதனைகளும் வேதனைகளும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரமும் எனக்கு தெரியும். உன் நல்ல காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். ஆகவே இனிமேல் கவலை இல்லாமலும் சந்தோஷத்துடன் என் மடிமேல் இளைப்பாறு. மற்றவற்றை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். பிறகு நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா திடீர் உனக்காக அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, ஏன் கோபப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. அந்த ஒரு நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும்.
ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு வெற்றி பெற இலகுவாக அமையும் அல்லது ஈஸியாகத்தான் இருக்கும். ஆகவே உன் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் உனக்கு நிம்மதி என்பதில் சாத்தியமே இல்லாததாகத்தான் இருக்கும். நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், உன் மனதில் உள்ள குப்பைகளை தூக்கி எறிந்துவிடு. அது உன்னை ரணமாக்கி உன்னை கொன்றுவிடும். உன்னை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் அது தடுத்து கொண்டேதான் இருக்கும். அதேபோல்தான் நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் என்ன தெரியுமா? நிதானம். நிதானம்தான் என் செல்லமே. அதேபோல் சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு, சிலரை வெறுத்துவிடு. எவரையும் தூக்கி தூக்கி சுமக்காதே, பிறகு உன் வாழ்க்கை சுமையாகி விடும் என்பதை மறந்து விடாதே. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். மன அழுத்தத்தோடு சிந்திக்காத எதையும், அது ஒருபோதும் வெற்றியை தராது. மன மகிழ்ச்சியோடு புன்னகையோடு சிந்தித்து பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும், தெளிவும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். அன்பு செல்லமே, வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். அதேபோல்தான் வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். ஆகவே தான் சொல்கிறேன், உன் சாயப்பா, இது உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் சில நேரங்களில் அந்த எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக கொண்டு செல்வதில் தான் சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் அதில் சிக்கல் ஏற்படுகிறது. நான் சொல்வது புரிந்ததுதான்? ஆகவே அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை கிழித்து போட்டுவிடு, அல்லது இந்த சாய்பாபாவின் பாதத்தில் கையை வைத்து எல்லாவற்றையும் புலம்பி கொட்டி தீர்த்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன்.
என் செல்லமே, என்னை விட்டு விலகிவிடும் எண்ணத்தோடு மட்டும் இருந்து விடாதே. மனதில் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தமே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேன். நிச்சயம் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, நான் உன்னிடம் பேச ஆவலாய்த்தான் உள்ளேன். உன்னை நடுவே கைவிடுவதற்காகவா இதுவரை உன்னை கூட்டி வந்தேன்? இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக இருந்தாய். இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். சாயப்பாவை நம்பு. நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் அப்படியே உன்னை விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னால் எதுவும் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய் என் செல்லமே. இதோ அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள். கவலை, விரக்தி உன் மனதில் உள்ளது, சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. மங்களகரமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. எவ்வளவு கவலைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். உன்னை உன் சாயப்பா கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இந்த நாளை கடைசி ஆடி வெள்ளியில் என் செல்லப்பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பாரேன். பயம் போய் தைரியம் கிடைக்கும். மற்றவை எல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.